உருக வைக்கக்கூடிய ஒரு பாடலை மிகவும் அருமையாக பாடி நம்மை எல்லாம் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். அரிமாவிற்கு அரிமா நன்றியை அவருக்கு ஒட்டுமொத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தான் சொல்ல முடியும். ஏனென்றால் நன்றியில் வார்த்தையை தேடும்போது இருநூறு நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளிலே அற்புதமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அரிமாவை சேர்த்து அரிமா நன்றி என்று கூறிக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய நண்பர் எம் PMJF Chandramohan ஐயா அவர்கள் வாழ்த்து வழங்குவார்.
காஞ்சிபுரம் ஹெல்த்&வெல்த், காஞ்சிபுரம் விடியல் அரிமா சங்கம், காஞ்சிபுரம் நலமும் ஆரோக்கியம் சங்கம் உள்ளிட்ட நம்ம ஆறுமுக ஐயா சொல்கிற மாதிரி முத்தான மூன்று சங்கங்களுக்கு அவருடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற ஆர்சி பகவத்கீதா மேடம் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்வையாளராக தான் நான் வந்தேன். இங்கே என்னை பேச்சாளராக கூப்பிட்டுருக்காரு. இந்த அரிமா வந்து என்னுடைய சிறப்பை வந்து கடல் ஆழத்தை எப்படி, கடலுடைய பரிமாணத்தை எப்படி நம்மளால் முழுமையாக புரிஞ்சிக்க முடியாதோ அந்த மாதிரி தான் நாம் வந்து ஏதோ ஒரு பக்கம் ஒரு கரையில் இருந்துன்னு கடலை பார்க்குற மாதிரி தான். ஏன்னா இது வந்து நூறு ஆண்டை கடந்தது, இருநூத்தி பத்து நாடுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் கடந்த பத்து ஆண்டுகளாக தான் நான் வந்து இந்த அரிமாவில் இருக்கேன். இந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வுல வந்து பேச கூப்பிட்டா நான் பேசுறதுக்கு முன்வர மாட்டேன். இந்த அரிமாவில் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு பொறுப்பு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த பொறுப்புல இருந்து பின்வாங்க முடியாது. நம்ம தேடி மைக்கு வந்துடும், நம்ம பேசியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து என்னுடைய அரிமா வாழ்க்கை வந்து ரெண்டாயிரத்து பதினஞ்சில் துவங்கிச்சு. முதல் ரெண்டு ஆண்டுகள் வந்து வந்து சரியா நிகழ்ச்சிகள்லாம் வந்து வந்ததில்லை. அப்போவே எனக்கு வந்து முதல் துணைத் தலைவர்னு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு ஆண்டுக்கு க முறை முடிந்த பிறகு நீ தான் தலைவராக வரணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த கடந்த ரெண்டு ஆண்டு போல நம்ம இனிமேல் இருக்க முடியாது, ஆக அதுக்கு நம்ம தயார் பண்ணிக்கணுன்ற ஒரு இதுல பேசும்போது கொஞ்சம் திக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு உண்டு. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் சேராததுக்கும் அப்படியே ஏதாவது ஒரு நிகழ்வுல பேசாததுக்கும் காரணம் அது ஒரு காரணமாக இருக்கு.
ஆக துணிந்து ஒரு அமைப்பில் சேர்ந்துட்டோம். அதாவது நாம் விருப்பப்பட்டு தான் சேர்ந்தோம் அந்த அமைப்பில். ஏன்னா இது சேவை அமைப்பு, அதனால தான் விருப்பப்பட்டு சேர்ந்தோம். அப்புறம் பொறுப்பு நம்மக்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பேச வேண்டிய கட்டாயம் இருந்தது. நம்ம அதுக்கு முழுமையான முறையில் நம்மளை ஒப்படைக்கணும். அப்போ தான் நம்ம ஏற்றுக்கிட்ட பொறுப்பு சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ஆண்டில் நான் வந்து எங்கள் வரலாற்று நகர அரிமா சங்கத்துக்கு சங்க தலைவராக வந்து என்னை தேர்ந்தெடுத்தாங்க. எல்லாமே புதுசாக இருந்தது. எந்த ஒரு நிகழ்வுக்கு போனாலும் புதுசாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அது இருந்தாலும் வந்து எல்லாத்தையுமே வந்து மற்றவங்க நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கேட்டு இப்படியே நம்மளை வந்து அரிமா பற்றி ஓரளவுக்கு தான் தெரிஞ்சிருக்கும், முழுமையாக தெரிஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய கடல். மேடம்லாம் வந்து பார்த்தோம்னா அரிமாவில் இந்த மாதிரியான சங்கங்களுடைய நிகழ்ச்சிகள்லாம் இப்போ இந்த பிஎஸ்சி ஸ்கூலிங், பிஎஸ்சி ஸ்கூலிங் இந்த மாதிரி பல பயிற்சி வகுப்புகள்லாம் இருக்குது. அந்த பயிற்சி வகுப்புகள்லாம் வந்து மேடம் வந்து வகுப்பு எடுத்திருக்காங்க. அவங்க எடுத்த வகுப்புல நானே ஒரு மாணவனாக இருந்து இருந்திருக்கேன். ஆர்சியாக இருந்தபோது ஹைதராபாத்தில் வந்து ஆர்சி இஜெட்சி, அதாவது வட்டார தலைவர் அப்புறம் மண்டல தலைவர்கள்லாம் வந்து பயிற்சி வகுப்பு. அப்போது ஏற்கனவே வந்து நான் தலைவராக இருந்தபோது கொச்சியில் அதே போல் ஒரு பிஎஸ்சி ஸ்கூலிங் அதில் வந்து கலந்துக்கிட்ட போது அந்த பயிற்சி வகுப்புகள் எல்லாமே வந்து அது வந்து அறிவு அரிமாவுக்காக நடத்துறது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் அது ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை, வியாபாரம் எல்லாத்துக்குமே. ஆக நான் அதுக்கப்புறம் அது வந்ததுக்கு அப்புறம் வந்து பொதுவாக சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பயிற்சி வகுப்புல என்ன கேட்டீங்க அதை வந்து உங்கள் கிளப் நிகழ்ச்சியில் சொல்லுங்க, ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதே போல சொல்லுவோம். அதுக்கு அடுத்து சங்கத்தில் பொறுப்புக்கு வரவங்க பயிற்சி வகுப்பு போகும்போது பயிற்சி வகுப்பை கட் பண்ணாதீங்க, ஊரை சுத்தாதீங்க, அது அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு நாள் தனியாக ஒதுக்குவாங்க, அன்னைக்கு பார்த்துங்க, எந்த இது முன்னிட்டோ பயிற்சி வகுப்பு வந்து கட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அந்த பயிற்சி வகுப்பு உள்ளபடியே வந்து நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் ஆசியா இருந்தபோது பயிற்சி வகுப்புல ஒன்பது மண்டல தலைவர்ல நாலே பேர் தான் கிளாஸ்ல இருந்தோம். ஒரு முறை நம்மளுடைய பன்னாட்டு இயக்குனர் அவர்கிட்ட பேசும்போது இதை ஒரு வருஷமா சொல்லியிருந்தார். அப்போ நானும் இருந்தேன். அப்புறம் சொன்னேன், அடி சார் நான் இருந்த கிளாஸ்ல அப்படின்னு. நீங்க இருந்தீங்க, உங்க கூட எத்தனை ஆசி இருந்தாங்க? என் கூட மூணு பேர் தான் இருந்தாங்க, அஞ்சு பேர் வெளியே போயிட்டாங்க. ஆக எதுக்கு சொல்ல வரேன்னா, நமக்காக ஒரு பெரிய செலவு பண்ணி ஒரு பயிற்சி வகுப்பு உருவாக்கும் போது அதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது பயன் நமக்கு தான். அது மாதிரி வந்து மேடத்தோட பயிற்சி வகுப்புல அவங்க சொன்ன சில கதைகள் இதெல்லாம் வந்து இன்னும் இருக்கு. நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வந்து ஆக நம்ம ஒரு அமைப்பில் சேரு சேரும்போது அந்த அமைப்பை பற்றி புரிஞ்சு அந்த அமைப்பு நம்மளை முழுமையாக ஈடுபடுத்தி நம்ம செயல்படும் போது நம்மை அறியாமலே நம்மளுடைய தரத்தை நம்ம உயர்த்திக்கிறோம். அப்படிதான் வந்து நான் மூன்று ஆண்டுகள் கழித்து எங்கள் த சங்கத்தில் தலைவராகிட்டு அந்த தலைமை பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிறப்பாகவே வந்து அது வந்து பெருமையாக இருக்கும் சொன்னோம்னா. ஆனால் வந்து நான் தலைவராக ஆனதுக்கப்புறம் அடுத்து வந்த தலைவர் யாரும் அந்த அளவுக்கு செய்யலை. அது அதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு அமையலைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கொரோனா வந்தது. மறுபடியும் இந்த ஆண்டு கொஞ்சம் உத்வேகமாக ஏற்பட்டிருக்கு. நாங்கள் தலைவர் நான் தலைவராக இருந்தபோது இதே போல் ஒரு சிறப்பு விருந்தினர் கூட்டத்தை வந்து தொடர்ந்து நடத்துவோம் நாங்கள். அதே போல் இன்னும் நம்ம அரிமாவில் வந்து சில இதுவெல்லாம் இருக்கும். முன்னாள் தலைவர்கள் பாராட்டு கூட்டம் இருக்கும், முன்னாள் கவர்னர்கள் பாராட்டு கூட்டம் இருக்கும். இதெல்லாமே செய்யணும். என்னென்னா செலவு அதிகம் இல்லாமல் ஒரு முன்னாள் கவர்னரை பாராட்டுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா நேரடியாக அவருடைய கம்பெனிக்கே போயிட்டோம். வேலூரில் இருக்கார் அவர். அவருடைய கம்பெனிக்கே போயிட்டு அங்கேயே அவரை வந்து வாழ்த்தி அவருக்கு சிறப்பெல்லாம் செய்தோம். அதாவது முன்னாள் தலைவர்கள் பாராட்டுன்னும் போது ஒரு ஹோட்டல்லையே ஹோட்டலில் வந்து மாலை நேரத்தில் வந்து மேல் மாடி வந்து காலியாக இருக்கும். அந்த இடத்த நாங்கள் பயன்படுத்திக்கின்னு அங்கேயே நிகழ்ச்சி நடத்தி அங்கேயே சில கூட்டங்கள்லாம் கூட அங்கேயே நடத்தியிருக்கோம் நாங்கள். செலவே கிடையாது. இப்போ நம்ம நம்ம ஐயா பண்ணுற மாதிரி தான். அதாவது இது மாதிரி அவருடைய இடத்துலயே வந்து எந்த செலவும் இல்லாமல் பண்ணுறது தான். அதனால் ஒரு